That's why God has promised us that exact blessing, right, to every one of his children. தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கூடாக நமக்கு வாக்கு பண்ணப்பட்ட காரியம் என்ன தெரியுமா? அவருக்குள் நமக்கு இளைப்பாறுதல் உண்டு. அதனால தான் ஆண்டவர் இயேசு ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து கூப்பிட்டார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அதாவது அவங்க பாரம் சுமந்து கொண்டிருந்தாங்க அல்லது தலைமையில மூட்டை வச்சு கொண்டு போய் கொண்டிருந்தாங்க, அதனால தான் ஆண்டவர் கூப்பிட்டாரா? இல்ல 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 இல்லையா? It was not talking about the physical burdens, right? அங்க நாங்க பார்க்கிறோம், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன உடனே நமக்கு விளங்குது, உங்களுடைய மனபாரங்கள், உங்களுடைய மனதை வாட்டி கொண்டிருக்கிற காரியங்கள், உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற விஷயங்கள், அது எல்லாவற்றையும் என்னிடத்துல கொண்டு வாருங்கள். ரைட்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, come unto me and I will give you rest. That exact rest is being used here now. அந்த இளைப்பாறுதல் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆறாம் வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால். All that he did was he, he, he was seeking the Lord and he was keeping the law and commandments of God. தேவனை தேடினான், அவருடைய கற்பனைகளை கடைபிடித்தான். அவ்வளவுதான் அவன் செய்தது. ரைட்? கிடைத்த பலன் என்ன? ராஜ்யத்திலே அமரிக்கை. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய உலகத்திலே அமைதி உண்டு. நம்முடைய உலகம் இளைப்பாறுதலான ஒரு உலகமாக காணப்படும். The world that we all have. ஒவ்வொருத்தருக்கும் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு உலகம் மாதிரி இல்லையா? அந்த உலகம், அதிலே நமக்கு இளைப்பாறுதல், அந்த வாழ்க்கையிலே நமக்கு அமைதி. எப்பொழுது நாம் தேவனை தேடுகிற பொழுது, அவருடைய கற்பனைகளை கடைபிடித்து நடக்கிற பொழுது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்போ அப்படி இளைப்பாறுதல் கிடைத்தபடினாலே என்ன நடந்தது? இது ரொம்ப முக்கியம். Right? Whenever we have that rest in our life, right, you can see the result of it. அதனுடைய அவுட்கம் என்னன்னு நீங்க பார்க்கலாம். ஆனா என் தடவழியில நாம பதறிக்கொண்டு you know போராடி கொண்டிருக்கிற நேரத்துல ஒன்றுமே நடக்காது. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதலாவதாக நாம் தேவனுக்குள் இளைப்பாற பழகுவோம் என்று சொன்னால், if you learn to rest in God, right, then you can see things happening for you. Why? Because you are when you whenever you are resting in God, you are saying, Lord, I am I am I am unable to do anything, Father. Lord, I cannot do anything. I cannot handle anything, Father, this thing anymore. I want you to take charge of it. இல்லையா? நாம அவருக்குள்ள இளைப்பாறும் பொழுது அதான் நடக்குது. தேவன் சொல்கிறார், let me do the work, you better rest. Psalm one hundred twenty-seven இல்லையா? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு, Psalm one two seven. I think it's very important that you take this verse, please. இந்த பகுதி எடுங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு. எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான். நான் நினைக்கிறது இது தெரியாம யாருமே இருக்க மாட்டீங்க. விசேஷமாக குடும்பத்தவர்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வசனம். ஹல்லேலூயா. இங்க நீங்க பாத்தீங்கன்னா நித்திரைன்னு போட்டிருக்குது. அது உண்மையான டிரான்ஸ்லேஷன் என்னன்னு சொன்னால், அது உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், நித்திரையை விட அதை விட அதிகமான ஒன்று இளைப்பாறுதல். He will give you rest. When you have rest, you will be sleeping, இல்லையா? நம்ம நித்த நமக்கு இளைப்பாறுதல் இருக்கும் என்று சொன்னால், நாம் ஓய்வெடுப்போம் என்று சொன்னால் அதன் அர்த்தம் என்ன? நம்ம நித்திரை கொள்ள முடியும் என்றதுதான் இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்றார், அவரே தமக்கு பிரியமானவர் நித்திரை அளிக்கிறார். தமக்கு பிரியமானவனுக்கு, the one he loves, right? The beloved of God. தேவனுக்கு பிரியமானவர்கள் அது யார்? நாம தான், ரைட்? அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் தான் அவருக்கு பிரியமானவர்கள். We are the beloved of God. அப்ப நமக்கு என்ன வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது? நாம இளைப்பாறலாம், நாம் ரெஸ்ட் பண்ணலாம். அப்ப யார் வேலை செய்ய போறாவாம்? நாங்க இளைப்பாறுனா, நாங்க ஓய்ந்திருந்தா யார் வேலை செய்யறது நமக்காக? There should be somebody working on our behalf. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், நான் say, let me do the work for you. நான் உன்னுடைய வீட்டை கட்டட்டும், நான் உன்னுடைய நகரத்தை காக்கட்டும். Right? Let me build your life and let me watch over it as well. Right? You don't worry about anything. அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுறது, இதை பத்தியெல்லாம் நீ தேவையில்லாம கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். அதெல்லாம் நீ என்னிடத்துல விட்டுட்டு நீ என்னுடைய இளைப்பாறு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். What, what is he saying there now? Is he saying that you don't work at all? Is he saying just lie down and sleep? No. The problem that many of us have is that we do not have the rest in God. தேவனிலே இளைப்பாற நம்ம அநேகம் பேருக்கு முடியாம இருக்குது. எந்த நேரம் பார்த்தாலும் பதட்டம், எந்த நேரம் பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் இல்லையா? Very famous word, stress. Brother, I am stressed. இதை யார் சொல்லாம இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? ஈவன் தேவனுடைய பிள்ளைகளே சொல்லி கொண்டிருக்கிறாங்க அடிக்கடி. Which is true. We are all stressed, right? அப்ப ஆண்டவர் சொல்கிறார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்து போடு.
ஸ்ட்ரெஸ்ஸை உன்னை விட்டு நீக்கி போடு. ஒவ்வொரு முறையும் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் வரைக்கெல்லாம் சொல்லு, ஆண்டவர் என்னால முடியாது ராஜா அதை ஹேண்டில் பண்றதுக்கு. I am going to rest in you. You better do whatever you want. என்னால முடியாது ஆண்டவரே, நான் உங்களில இளைப்பாற போறேன், எனக்காக நீங்க எல்லாத்தையும் செய்யுங்க ஆண்டவரே. You know, it is at that point that God will take charge of everything in your life. Of course, He'll use you, but He will be the main person in your life. He will know how to handle things, right? He will know how to use you. He will help you to know what to say, right? And what to think and what to do. Many times where things are going wrong, எப்- எப்ப காரியங்கள் தாறுமாறாய் போகுது தெரியுமா? நாம நம்முடைய சொந்த புத்திய பாவிக்கிற நேரம் தான் இல்லையா? இதை நான் செய்வேன், அதை நான் செய்வேன், செய்து செய்து எல்லாருமே என்ன நடந்திருக்கு கடைசியில எல்லாமே தாறுமாறாக போயிருக்குது, ரைட்? அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு என்ன செய்யணும்னு உனக்கு தெரியாது. So you better leave it to me and let me guide you. Let me guide you step by step so that you will be victorious. அது என்னிடத்துல கொடுத்து ஒவ்வொரு நிமிஷம் என்னை நோக்கி பார்த்து கொண்டே இரு. ஆண்டவர், நான் அடுத்து என்ன செய்யட்டும், அடுத்து என்ன செய்யட்டும், Lord, what's next, Father, let me do it, Lord. சொல்லிக்கொண்டே போக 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 ஆண்டவர் நம்ம சரியான பாதையில நடத்தி நமக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ரைட்? ஸோ பாருங்க, அதான் நடந்திருக்குதுங்க. That's exactly what has happened here. When they were resting, அந்த வருஷத்திலே பாருங்க, கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. There was no war. See, when he is resting in God, he has taken away all the war. Because most probably he was dealing with the war. <laughs> God was taking care of the war part of it. Eh, the battle is mine, he said. இல்லையா? God said, யுத்தம் என்னுடையது கர்த்தர் சொன்னார். ஏனென்றால் அவர் தெரியும், சில உலக யுத்தங்களை மனுஷரால ஒருவேளை கையாளக்கூடியதாக இருக்கலாம். ஆனா நம்முடைய யுத்தம் சாதாரணமான யுத்தம் அல்ல. நம்முடைய யுத்தம் தேவனால் பொறுப்பேற்கப்படும். நாங்க நாங்க பார்க்கிறோம், இந்த யுத்தத்தை கூட சரீரப்பிரகாரம் யுத்தம், physical battles were there, right? And you know, this man was praying to God, and God many times, right, God came and, and he helped those people, right? He was fighting on behalf of the children of God. Many times the children of God didn't do anything. They were just standing and they were able to see the enemy falling down. சில நேரங்களிலே தேவன் எப்படி தெரியுமா செயலாற்றினார் இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே? இவர் ஒன்றுமே செய்யவில்லை. ஒரு இடத்துல போட்டிருக்குது, அவர்கள் துதி செய்ய தொடங்கின உடனேயே எதிரிகள் வெட்டுண்டு விழுந்தார்கள். All they did was they just, they were just praising God, it seems. Instead of fighting, they were praising God to see the enemy தங்களுக்குள்ளே தங்களை வெட்டி வெட்டி அழிச்சு போ அழித்துக் கொண்டார்களாம்.
This is the work of God. This is what he wants to do. தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டா இதான் நடக்கும். அப்ப யுத்தம் இல்லாதிருந்தது என்று சொல்லுகிற பொழுது என்ன தெரியுமா ஆண்டவர் சொல்கிறார்? நீங்க என்ன தேடினீங்க, எனக்கு உங்களை ஒப்பு கொடுத்தீங்க, என்னுடைய வழியில நீங்க நடந்தீங்க, ஆகவே யுத்தத்தை நான் பார்த்து கொண்டேன். யுத்தம் இல்லாதபடிக்கு நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டேன். You know, this is what God wants us to do today, right? If we rest in God, we know that there won't be any war in life. இன்னைக்கு அநேகருடைய குடும்பங்கள், அநேகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட ஏன் தெரியுமா யுத்தம், ஓயாத யுத்தம், எப்ப பார்த்தாலும் அவருடைய வாழ்க்கையில ஓய்வே இல்லை, சண்டை தான் எப்ப பார்த்தாலும். காரணம் என்ன? அவங்க தேவனுக்குள்ள இளைப்பாறாதபடினால, அவருக்கு விட்டு கொடுக்காதபடினால, அவருக்கு தங்களை முழுமையுமாக ஒப்பு கொடுக்காதபடினால தாங்களே தான் இப்ப எல்லாம் செய்தாக வேண்டும். You know, whenever you don't, you do not give everything over to God, you have to handle, handle it by yourself. Is that right? தேவனிடத்தில் கொடுக்காட்டி அதை நாம தான் செய்யறோம்னு அர்த்தம். அப்ப எங்க ஓய்வு கிடைக்க போகுது, எங்க வெற்றி கிடைக்க போகுது? நம்முடைய சுய பலத்தினால நமக்கு வெற்றி இல்லை. With our own self, we cannot have victory. That's why we must give it over to God. அப்ப இங்க நாங்க பார்க்கிறோம், தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாங்க, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார், யுத்தம் இல்லாதிருந்தது. இப்ப பாருங்க, தேசம் இப்ப யுத்தம் இல்லாமல் அமெரிக்கையா இருந்தபடினால there was again peace because there was no uh, no no war, right? See what they are doing now. Judah விலே அரணான பட்டணங்களை கட்டுகிறார்கள்.